பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித வேளாங்கண்ணி மாதா நவநாள் ஜெபம் நான்காம் நாள். ஓ தூய அன்பின் அன்னையான புனித ஆரோக்கிய கன்னிகையே, நீர் இயேசுவின் தாய் என்பது பற்றி மிக்க பெருமை கொள்கிறோம். உம்மை உள்ளத்துடன் ஏற்றி போற்றி வாழ்த்துகிறோம். இறைத்தூதர் அறிவித்த நற்செய்தியை தாழ்ச்சி உள்ளத்துடன் ஏற்றுக்கொண்டீர் என்பதை நாங்கள் பக்தியுடன் தியானிக்கின்றோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க! நீர் இறைமகனை கருவாக உம் திருவயிற்றில் ஏந்திய நேரம் முதல் உம் புகழ் விண்ணோக்கி வளர்ந்தது. வரங்களும் அருளும் உம்மில் நிறைந்திட நீர் இறைவனின் தாயானீர். பெண்களுக்குள் ஆசீர்வதிக்க பெற்றவள் நீரே. கிறிஸ்துவில் நீர் பெற்ற புது வாழ்வில் நாங்களும் பங்கு கொண்டு அருள் நிறைந்தவர்களாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது தாழ்ச்சியை கண்ட விண்ணகரசர் உம்மில் மனிதரானார். உமது நிகரில்லா கற்பின் மணம் கமழ பரிசுத்த ஆவி உம் மீது எழுந்தருளினார். ஓ கருணை நிறைந்தவளே, உம்மில் இறைவன் ஒன்றித்தது போல திருவருட்சாதனங்களின் வழியாக நாங்களும் அவருடன் ஒன்றிட்டு வாழ எங்களுக்காக மன்றாடுவீராக. ஆதித்தாயின் தீவினையால் சபிக்கப்பட்ட மனுக்குலம் உம் வழியாக ஆசீர் பெற்றது. ஓ மாதர்களின் மாணிக்க ஒளிச்சுடரே, தாய்மார்களின் தூய ரத்தினமே, சுந்தரவடிகளின் சுந்தரியே, எல்லா தலைமுறைகளும் உம்மை பேருடையாள் என்று போற்றுமே. உம்மை பணிந்து வாழ்த்துகிறோம். தாயே, எங்களை உம் அன்பு கரங்களால் ஆசீர்வதித்தருளும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். மாமறை புகழும் மரியெனும் மலரே, மாதரின் மாமணியே. மாமறை புகழும் மரியெனும் மலரே, மாதரின் மாமணியே. அமளியாய் உதித்து அலகையை மிதித்து அவனியை காத்த ஆரணங்கே. அமளியாய் உதித்து அலகையை மிதித்து அவனியை காத்த ஆரணங்கே. உருவிலா இறைவன் கருவினில் மலர உறைவிடம் தந்த ஆலயமே. மாமறை புகழும் மரியெனும் மலரே, மாதரின் மாமணியே. பழியினை சுமந்த உலகினில் பிறந்து ஒளியினை ஏற்றிய அகல் விளக்கே. பழியினை சுமந்த உலகினில் பிறந்து ஒளியினை ஏற்றிய அகல் விளக்கே. இருள் திரை அகற்றி அருள் வழி காட்டி வானக வாழ்வை அளிப்பாயே. மாமறை புகழும் மரியெனும் மலரே, மாதரின் மாமணியே. மாமறை புகழும் மரியெனும் மலரே, மாதரின் மாமணியே.